ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. துலா லக்கணக்காரர்களே, துலா ராசிக்காரர்களே, உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க. கடைசியாக உங்கள் லக்கணம் பலப்பட, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற சென்று தரிசிக்க வேண்டிய அற்புதமான கோவிலை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல நடுநிலையாக இருக்கவே எப்பொழுதும் விரும்புவீர்கள். ஏம்பா நீயே இந்த நியாயத்தை சொல்லு என்று பலரும் உங்களிடம் பிரச்சனையை சொல்லி தீர்ப்பு கேட்பார்கள். குளிர்வான, இதமான, சுகமான சுக்கிரனே இந்த, அதாவது உங்களுடைய துலா ராசியை ஆட்சி செய்கிறது. இந்த ராசிக்குள்ள சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், சுவாதி 4 பாதங்களும், விசாகம் நட்சத்திரமும் இடம்பெறாங்க. அழகியல் தத்துவத்திற்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதியாகவும் வருவதால் வேறு எவரும் தராத அளவுக்கு அழகுக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். அதே போல குபீர் சிரிப்புக்கு சொந்தக்காரர் நீங்கள்தான். தேசம், ஜாதி, மதம் இதை கடந்த மனித நேயத்திற்கு எப்பொழுதும் முக்கியத்துவம் தருவீர்கள். மகனை தேர்காலிலிட்ட மனுநீதி சோழனை போல பொட்டில் அடித்தார் போல நியாயம் சொல்வீர்கள். அதே சமயம் ஒருவரை நம்பிவிட்டால் அவரே கதி என்று கிடக்கும் மனோநிலை உங்களுக்கு உண்டு. தலைமை வார்த்தை தட்டாமல் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது உங்கள் தலைமை சொல்லுகிற வார்த்தையை தட்டாமல் அப்படியே செய்கின்ற குணம் உண்டு. கொடி பிடித்தால் முதல் வரிசையில் நிற்கக்கூடிய நபரும் நீங்கள்தான். ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் அதிபதி சுக்கிரன்தான். ஆனாலும் இரு சுக்கிரனுங்களுக்கும் வேறுபாடு உண்டு. ரிஷபம் சொல்வதை தாண்டி சொல்லாததையும் செய்யும். ரிஷபத்தை ஆளும் சுக்கிரன் சூட்சமம், அறிவு சுக்கிரன். துலா ராசியில் வரும் சுக்கிரன் அனுபவ சுக்கிரன். ஆகவே நீங்கள் சொன்னதை செய்துவிட்டு அமைதியாக இருப்பீர்கள். முடிந்த வரையில் உண்மையே பேசுவீர்கள். கல்வி தகுதி, வயது வரம்பு பார்க்காம எல்லோரிடையும் நட்பு பாராட்டுவீர்கள். ஒருவனுக்கு பசிக்கிறது என்றால் ரிஷப சுக்கிரர்காரர்கள் உடனடியாக பசியை போக்குவார்கள். ஆனால் துலா சுக்கிரர்காரர்கள் நீங்க இவன் அடுத்து என்ன செய்வான் அப்படின்னு யோசிப்பீங்க. சிந்தனையாளர்களாகவும் யதார்த்தவாதிகளாகவும் உங்களை வெளிப்படுத்திக் கொள்ள விரும்புவீர்கள்.
நீதி கிரகமான சனி துலா ராசியில் உச்சமாவதால் நீதி நேர்மைக்கு கட்டுப்படுவீர்கள். சூரியன் நீசமாவதால் நாட்டின் நிர்வாகம் உண்டு, ஆனால் வீட்டு நிர்வாகம் தெரியாது. ஆமாங்க, சூரியன் துலாத்துல நீச்சமாகிறதுனால நாட்டினுடைய நிர்வாகத்தை சிறப்பாக சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு, அதை செய்து முடிப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டு நிர்வாகத்தை கோட்டை விட்டுருவீங்க. குடும்பத்தில் நிர்வாகங்களில் ஈடுபாடு இருக்காது. நீங்கள் கொஞ்சம் தெரிந்த ஏமாறும் கேரக்டர், அதாவது ஏமாறக்கூடிய கேரக்டரும் கூட. துலாராசி என்பது சுக்கிரனுக்கு எழுச்சி வீடு. கூட்டம், சங்கம், சபை என்று பேச்சாலும் எழுத்தாலும் எல்லோரையும் தூண்டக்கூடியவர்கள். எமோஷனலாக பேசி கூட்டத்தை வழவழைப்பீர்கள். எங்கள் தாத்தா ஆரம்பித்த ஸ்தாபனம் இன்னும் அப்படியே நடந்துட்டுருக்கு என்று பாரம்பரியத்தை மாற்றாது நிறுவனத்தை நடத்துகிறவங்க நீங்கள் தாங்க. மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் எப்பவும் கொஞ்சம் ஒத்து வராத நிலை இருக்கும். உங்களுக்கு எப்பொழுதும் பல் பிரச்சனை இருக்கும். அதுக்காக நிறைய செலவு செய்வீங்க. எல்லோரும் வேண்டுமென்று விழுந்து விழுந்து பலருக்கு உதவி செய்வீர்கள். ஆனால் உபத்திரமே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியாக செவ்வாய் வருவதால் தோன்றுவதை பேசுவீர்கள், வெளிப்படையாக சொல்வீர்கள். வெளிப்படையாக சொல்லணும்னு சொன்னால் என்று அடிக்கடி பேசுவீர்கள். எப்படி வெளிப்படையாக சொல்லணும்னா அப்படின்னு பேசுவீங்க. ஏதாவது பொய் சொன்னாலும் அதை தொடர தெரியாது. அதாவது பொய்யை தொடர்ந்து பேசி அது உண்மைன்னு நிரூபிக்க முடியாது. பொறுப்புகளை எப்பொழுதுமே வாழ்க்கை துணைவரிடம்தான் அதிகம் ஒப்படைப்பீர்கள். சுக்கிராச்சாரியார் உங்களின் ராசி அதிபதிக்கு குருவாக இருப்பதால் திருடனுக்கும் அறிவுரை கூறுவீர்கள், பண்டிதர்களுக்கும் கற்றுக் கொடுப்பீர்கள். நேற்று இரவு வரை நன்னென்ன நடந்தது என்று விடிந்தவுடன் எப்படியாவது அறிந்து கொள்ள துடிப்பீர்கள். ஆடல், பாடல், இசை, அழகு இதையெல்லாம் உரிய ரசனை கிரகம்தான் சுக்கிரன். இந்த ராசியில் பிறந்த காரணத்தால் காரணமில்லாமல் அடுத்தவர்களை கவர்ந்து இழுப்பீர்கள். வைரத்தின் சிறு கீற்று பிரகாசிப்பதைப் போல எல்லோரையும் ஈர்த்து கொண்டிருப்பீர்கள். சுக்கிரன் வாகனத்துக்குரியவராகவும் இருப்பதால் திடீர் பயணங்கள் உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடத்திற்கு குரு அதிபதியாக வருகிறார். இதற்கு முயற்சி ஸ்தானம் என்று பெயர். முயற்சி திருவினையாக்கும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் போன்ற பழமொழிகளை நிரூபித்து காட்டுவீர்கள். இளைய சகோதரன் சொல்வதை காது கொடுத்து கேட்பீர்கள். கூட்டு முயற்சி உங்களுக்கு பிடிக்கும். கிளாஸ்மேட்டு, காலேஜ் மேட்டு போன்றவர்களுக்கு பிசினஸ் பார்ட்னராக வாழ் முழுவதும் வருவீர்கள். திருமணத்திற்கு பிறகு கூட மனைவிக்கு தெரியாமல் உடன் பிறந்தவர்களுக்கு நிறைய செய்வீங்க.
எல்லோரும் தாய் மீது பாசம் வைப்பார்கள், நீங்கள் பக்தியே வைப்பீர்கள். அதுவும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சனியாக வருவதால் சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் என்று எல்லோரையும் அனுசரித்து அரவணைத்தும் செல்வீர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானமான புத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக சனி வருவதால் சூட்சும புத்தி மிகுந்திருக்கும். குழந்தைகளையும் அதிகம் விரட்டாது படிக்க வைப்பீர்கள். எல்லாவற்றையும் தீர்மானித்த பிறகு மனைவியிடம் புதிதாக கேட்பது போல அபிப்பிராயம் கேட்பீர்கள். குருவே உங்களின் எதிர்ஸ்தானத்திற்கு அதிபதியாக வருவதால் உங்களுக்கு எதிரி வெளியாட்களோ பக்கத்தில் உள்ளவர்களோ இருக்க மாட்டார்கள். நீங்களே உங்களுக்கு எதிரி. உங்கள் பேச்சு செயல்பாடுகளில் இரட்டை அர்த்தம் தோணிக்கும். ஏனெனில் சுக்கிரனும் குருவும் கொஞ்சம் பகைவர்கள். உங்களால் வளர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு எதிராக திரும்புவார்கள். உங்களின் இல்வாழ்க்கை துணையாக வருபவர்கள் உங்களை விட வேகமாக இருப்பார்கள். எதில் நிர்வாகத் திறமையில் ஈடு இணையற்றவர்களாக இருப்பார்கள். 8ஆம் இடத்திற்குரிய சுக்கிரனே உங்கள் ராசி அதிபதியாக வருவதால் உங்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதி ராஜயோக காலமாக அமையும். ராசியிலிருந்து 9ஆம் இடம் தந்தையை குறிக்கும். அதற்கு புதன் அதிபதியாக வருவதால் தந்தையின் ஒவ்வொரு சொல்லும் உங்களுக்கு மந்திரமாகும். புத்திக்குரியவனாக புதன் தந்தை ஸ்தானத்திற்கு வருவதால் தந்தையாரை பற்றிய ஒரு வியப்பு எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு, அதாவது உங்களில் பலருக்கு தந்தையாரே ரோல் மாடலாக வருவார். நானும் எங்கள் அப்பா மாதிரி இந்த வேலைக்கு போவேன், இப்படி வருவேன் என்று ஆசைகள் இருக்கும். சிறிய வயதிலே இந்த ஆசை இருக்கும். உங்கள் பெற்றோர் காசு பணத்தை விட புண்ணியத்தை உங்களுக்காக சேர்ப்பார்கள். அது உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாக வரும். அனுபவமில்லாத வயதிலே தொழில் தொடங்கும் தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலும் சமாளித்து கொள்ளும் பக்குவம் இருக்கும். ஏனெனில் யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது என்கிற வைராக்கியம் உங்களுக்கு உண்டு. எல்லாவற்றையும் எளிதாக அடைய விரும்புவீர்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தேன் என்றெல்லாம் யாராவது பேசினால் எல்லோரும் அப்படித்தான் என்று பேச்சை பாதியிலேயே துண்டிப்பீர்கள். ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட கஷ்டத்திலிருந்து வந்தவங்க. கஷ்டம்னா எல்லாமே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லுவீங்க. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு உரியவராக சந்திரன் வருகிறாருங்க. சுக்கிரன் அதிபதியாக வருவதாலும் சந்திரன் 10ஆம் இடத்திற்குரியவராக வருவதாலும் அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால்கள், விளம்பர நிறுவனங்கள் என்று வேலை செய்வீர்கள். இதிலெல்லாம் வேலை செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும்.
எதிலும் வசீகரமும் கற்பனையும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். இந்த ராசியில் பிறந்த பலர் வெப் டிசைனிங், ஆர்கிடெக்ட் போன்றவற்றில் ஜெயிக்கிறீர்கள், ஜெயிப்பீர்கள். உங்கள் ராசியிலிருந்து 11ஆம் இடத்துக்குரியவராக சூரிய பகவான் வருகிறார். உங்களின் லாபாதிபதியாக சூரியன் வருவதால் தந்தையார் வழியில் எப்போதும் எல்லாவற்றிற்கும் ஆதரவு கிடைக்கும். அரசாங்க விஷயங்களை கையாளும் போது சரியான ஆலோசகரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு செய்யுங்கள். அதேபோல மூத்த சகோதரருடன் இணக்கமாக இருங்கள், நல்லது. 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக புதன் வருவதால் மறைந்திருந்த நூல்களை வெளியிடுவீர்கள். அதாவது மறைஞ்சி போச்சு, இது திரும்ப வராது அப்படின்ற நூல்களை எடுத்து அதை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. காலத்தால் மறக்கப்பட்ட பண்பாடுகளை வளர்ப்பீர்கள். மறைந்த புதன் நிறைந்த தருவார் என்பது போல புதன் எப்பொழுதும் உங்களுக்கு நல்லது செய்வார். எந்த பிரச்சனையானாலும் சரியான ஆலோசகர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். சுக்கிரன் ஆதிக்கத்தில் துளாராசி வருவதால் பெரும் செல்வத்தை நீங்க விரும்புவீர்கள். குபேரனாக வாழ விரும்புவீர்கள். ஏற்கனவே செல்வம் பெற்றிருப்போரும் அதனுடன் தெய்வீக அருளையும் தேக்கி வாழ்க்கை நடத்த இன்னும் அவர்கள் வாழ்வு செம்மையோரும். துளாராசி நண்பர்களே, துளாராசி லக்கணக்காரர்களே, நீங்கள் செல்ல வேண்டிய கோவில்தான் திருக்கோளூர். இதை பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், கேளுங்கள். குபேரன் 9 வகையான நவநீதிகளுக்கும் எண்ணிலடங்கா பெருஞ்செல்வத்துக்கும் தலைவனாகி தனது அழகாபுரியை ஆண்டான். அவன் சிறந்த சிவபக்தனாக இருந்தான். சிவபக்தியில் சிறந்தவனாக இருந்தாலும் தான் செல்வ பெருவேந்தன் என்ற கர்வத்தோடு அலைந்தான். கைலாயத்திற்கு வந்தான். ஒரு நாள் கைலாயத்திற்கு வரும்போது ஈசன் உமையோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்ததைக் கண்டான். சித்த விவகாரத்தால், அதாவது சித்தம் கெட்டதால், உலகாலும் அன்னையென்றும் பாராமல் அழகை ரசித்தான். சற்றென்று சுதாரிப்பதற்குள் ஈசனும் உமையும் அவன் மனம் அறிந்தனர். இவனும் வெட்கி தலை வணங்கினான். ஆனாலும் அவன் கர்வத்தை அடக்கி சித்தத்தில் சுத்தம் உண்டாக்க உமையன்னை சினம் கொண்டாள். உன் உருவம் விகாரமடைந்து உன்னிடம் உள்ள நவநீதிகளும் உன்னை விட்டு நீங்கட்டும் என்று அன்னை சபித்தாள். குபேரனை விட்டு நவநிதிகளும் அகன்றன. அவனை விட்டகன்ற நிதிகள் தம்மை வைத்துக் கொள்வார் யாருமின்றி பெருமாளை வேண்டி பெருநதி நீராடி பிரார்த்தனை. அவனை விட்டகன்ற நிதிகள் தம்மை வைத்துக் கொள்வார் யாருமின்றி பெருமாளை வேண்டி பொருணை நதியில் நீராடி பிரார்த்தித்தன. திருமால் நவநிதிகளையும் தன்னருகே வைத்து பாதுகாப்பளித்து அவற்றின் மீது சயனம் கொண்டார். அதனாலேயே அவருக்கு வைத்த மாநிதி பெருமாள் எனும் திருநாமம் உண்டாயிற்று. வேறொரு புறம் குபேரன் தன் தவறுணர்ந்து பரமசிவனின் பாதத்தில் விழுந்தான், மண்டியிட்டான், கெஞ்சினான். பார்வதியிடம் மன்னிப்பு கோரினான். நான் உன்னை சபித்தவாறே உன் மேனியின் விகாரம் மறையாது, ஒரு கண்ணும் தெரியாது. ஆனால் நீ இழந்த பெரும் செல்வங்கள் ஒரு சாரமான நவநிதிகளும் தாமிரபரணி நதியின் தென்கரையில் அமைந்துள்ள தர்ம பிசுன சேஷத்திற்குள்ள இன்றைய திருக்கோளூர் திருமாலிடம் தஞ்சமடைந்துள்ளன என்றார். அன்னை திருக்கோளூர் வந்தான். பெருமாளை குறித்து பெருந்தவம் புரிந்து மன்றாடினான். திருமால் மனம் இறங்கி குபேரனை மன்னித்து நவநிதிகளையும் தந்தறினாள். இன்றும் வறுமையில் வாழ்பவர்களும் செல்வம் இழந்தவர்களும் இன்னும் செல்வங்கள் பெருக வைத்த மனாதிதி பெருமாளை வணங்கி எல்லா செல்வங்களும் நிறைந்த பெருவாழ்வு பெறுகின்றனர். இங்கு தீர்த்தமே குபேர தீர்த்தம். 108 திவ்ய தேசங்களில் இது ஒன்றாகும். மதுரகவியாழ்வார் அவதாரத்தலம் இது. துளாராசிக்காரர்கள் இந்த தலத்திற்கு சென்று வர இன்னும் பல வளங்களும் பெருமாளின் அருள்வளமும் பெறுவார்கள். அது மட்டுமல்ல, எனக்கு செல்வம் இல்லை, வறுமை என்னை விட்டு நீங்கவில்லை, உணவுக்கே பஞ்சமாக இருக்கிறது, எப்படி குடும்பம் நடத்துவேன், எப்படி கடனை அடைப்பேன் என்று நினைப்போர் அத்தனை பேரும் இந்த திருத்தலத்திற்கு சென்று வரலாம். நான் சொன்னது சுருக்கமான பதிவு. ஆகவே துளாராசி நண்பர்களே, ஒரு முறையேனும் இந்த திருத்தலத்திற்கு நீங்கள் சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். இதுவரை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.